மகாபாரதத்தில் அஸ்வத்தாமனை வீழ்த்தக்கூடிய வீரன் யார் தெரியுமா? அபிமன்யு அஸ்வத்தாமனுடன் தனிப்போரில் ஈடுபட்டால் அஸ்வத்தாமனை வீழ்த்த இருபத்தி ஒரு சதவிகிதம் வாய்ப்பு இருந்திருக்கும். துரியோதனன் ஒருவேளை தன் நண்பனான அஸ்வத்தாமனுடன் யுத்தம் செய்திருந்தால் அஸ்வத்தாமனை வீழ்த்த நாற்பது சதவிகிதம் வாய்ப்பு இருந்திருக்கும். கிருபாச்சாரியார் மிகவும் பலசாலி எனினும் அஸ்வத்தாமனை வீழ்த்த ஐம்பது சதவிகிதம் மட்டுமே வாய்ப்பு இருந்திருக்கும். பீமன் பத்தாயிரம் யானைகளின் பலத்துக்கு சமமானவர். பாண்டவ படையின் வெற்றிக்கு முக்கிய வீரன். எனினும் இவர் அஸ்வத்தாமனை வீழ்த்த அறுபது சதவிகிதம் மட்டுமே வாய்ப்பு இருந்திருக்கும். துரோணாச்சாரியார் ஒரு வேளை தன் மகனான அஸ்வத்தாமனுடன் போரிட்டிருந்தால் அவர் அஸ்வத்தாமனை வீழ்த்த எழுபத்தைந்து சதவிகிதம் வாய்ப்பு இருந்திருக்கும். அர்ஜுனன், அழிவுகரமான ஆயுதங்களை கொண்ட அர்ஜுனன் அஸ்வத்தாமனை ஒரு நியாயமான போரில் எதிர்கொண்டால் அஸ்வத்தாமனை வீழ்த்த தொன்னூற்று ஐந்து சதவிகிதம் வாய்ப்பு இருந்திருக்கும். மாவீரன் கர்ணன், சூரியனின் மகனான கர்ணன் ஒரு இணை இல்லாத வீரன் எனினும் தனி போரில் ஈடுபட்டால் அழிவில்லாத அஸ்வத்தாமனை வீழ்த்த கர்ணனுக்கு தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் வாய்ப்பிருந்திருக்கும். மகாபாரதத்தில் மகாதேவரின் அம்சமான அஸ்வத்தாமனை வீழ்த்த நூறு சதவிகிதம் இவர்களால் மட்டுமே முடியும். நான்காவது ஆதிசேஷனின் அவதாரமான பலராமர், மூன்றாவது விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமர், இரண்டாவது கங்கை மைந்தர் பிதாமகர் பீஷ்மர் மற்றும் முதலும் முடிவுமான பகவான் கிருஷ்ணர். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.